கண்டிப்பா கேட்டே ஆகணும். ஆமா, பெண்களாகிய நாங்க வீட்டுக்காரவங்க தாண்டி, சுற்றவங்க தாண்டி, எல்லாத்தையும் தாண்டி இந்த வீதியில வந்திருக்கோம். நாங்க தூக்க போடுறதா வேற வழி இல்லை. ஏன்னா கேட்டாங்க வீட்டுக்காரர், நீ போய் ஒண்ணு அப்பாயின்மெண்ட் ஒண்ணு கொடுத்துருவாங்களா, இல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டாரு. எனக்கு அப்படியே சூசைட் பண்ணிக்கலாம். ஆனா நான் சூசைட் பண்ணும் போது இந்த அரசாங்கம் எனக்கு ஒன்றும் செய்யவில்லை, ஓட்டு மட்டும் போட்டோம், எங்கள் உரிமையை கேட்கவில்லை, உங்க உரிமை காது கொடுத்து கேட்கவில்லை, கண்ணிருந்து பார்க்கவில்லை. வீதிகள் நாங்கள் மழையோடும் வெயிலோடும் போராடினோம். இதுவரைக்கும் எங்களுக்கு சட்டத்தை ஏற்றி ஏமாற்றிய அரசை நிச்சயமாக ஒழிக்க வேண்டும் என்பதுதான் எங்களோட நோக்கமாக இருக்கிறது. ஏன் எங்கள் கேள்வி மேல கேள்வி கேட்டு ஒரு பதில் கூட இல்லை. அதுக்கு பேர் என்ன? காது கேட்காம என்ன அர்த்தம்? கண்ணு தெரியும் தானே அர்த்தம்? மாற்றுத்திறனாளி பேர் வச்சா மட்டும் போதுமா? எங்க வாழ்க்கையில் என்னத்த மாற்றத்தை ஏற்படுத்தினீர்கள்? டிஎம்கே அரசு என்ன சொல்றதுன்னே தெரியல, அவ்வளவு ஆவேசமா வருது. தயவு செய்து நாங்கள் கேட்கிறோம் உங்களிடத்தில் ஒன்றை ஒன்று, 20 அரசை தயவு செய்து அமல்படுத்துங்கள். ஏன் எங்களை எது கேட்டு செய்தீர்களா? டிடிஆர் ஒரு அலுவலகத்தை போடுறீங்க, ஒரு செக்ஷனை ஏற்படுத்துறீங்க, அதுங்களுக்கு என்ன செஞ்சாங்க? ஒரு கண்ணாடி ஒரு சிக்கு வருஷம் தான் கொடுக்குற, அதுக்கு வேற அப்ளிகேஷன் ஏமாத்துறோம்னு சொல்லிட்டு என்ன நீங்க எங்க ஏமாத்துறது போதும், இன்னும் பத்தலையா? இனி ஏமாத்தி ஏமாத்தி எங்க வாழ்க்கையை நீங்க நாசப்படுத்தணுமா? அரசாங்கமே உங்களுக்கு இனிமேல் நாங்க ஓட்டோ எதுவுமே போட தயாரா இல்லை. ஏன்னா என் ஓட்டம் உங்களுக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு கருதுறீங்க இல்ல, ஏமாத்துறீங்க இல்ல, இது எங்க போய் முடியும் நினைக்கிறீங்க? அப்ப நான் மாற்றத்துல பிறந்தது எங்கள் பாவமா, எங்க பெற்ற செய்ய பாவமா, இந்த தமிழ்நாட்டில் நடந்தது பாவமா? சொல்ல அரசாங்கமே சொல்லு. சரி உறவுகளே, நாங்கள் இனிமேல வேலை கொடுக்கல என்றால் நாங்கள் ஒவ்வொரு பெண்களும் சரி, எங்கள் சின்ன பசங்களும் சரி, வந்திருக்க ஒவ்வொருவரும் சரி, வராத யாரும் இருந்தாலும் சரி, வேலை இழந்து தவிக்கும் எங்களுடைய வீட்டுக்காருக்கும் சரி, எங்களுடைய உற்றக்காருக்கும் சரி பதில் சொல்ல முடியல. 2014 பாஸ் பண்ண ஸ்பெஷல் எக்ஸாம்ல வச்சாங்க, ஆனா போட்டாங்களா? மேமரத்தவங்க வச்சாங்க பாஸ் பண்ண, அது வச்சாங்களா? இல்ல. ஸ்டேட் ஆர்டர் இருக்கு, ஸ்டே ஆர்டர் இருக்கும். கேட்க போனோம், நான் கொடுக்காத மனுவே இல்ல. சென்னை போய் போய் கேட்க, அதுல இருந்தா பிள்ளைங்களுக்கு பேர்ல படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டுறாங்க வீட்டுல. எங்களுக்குள்ள பிரச்சனை எங்களுக்கு தானே தெரியும், இந்த அரசாங்கத்துக்கு தெரிய போகுது. நாளைக்கு ஒருவேளை நான் சூசைட் பண்ணனா, எங்க சார்ந்த சூசைட் பண்ணா நீங்க மட்டும்தான் கேள்வியா நிப்பீங்க அரசாங்கமே. ஏன்னா நீங்க வேலை தரல, உங்களை வச்சுதான் எழுதி எழுதி வச்சுட்டு சாவோம் நான். ஏன்னா வீட்டுக்கார தொல்லை தாங்க முடியல, இத்தனை வயசாயிடுது, என்னைக்கு ரிட்டைர்மெண்ட் ஒண்ணு கிடைக்காதுன்னு கேட்கிறாரு. என்ன பதில் சொல்ல போகுது அரசாங்கம்? என் குழந்தைய வந்து படிக்க ஒரு குழந்தை தான், அதை கூட என்னால படிக்க வைக்க முடியல. இன்னைக்கு குடிக்க 1500 ரூபாய். ஏன் இதே சைட் எடுக்கு? அந்த கள்ளக்குறிச்சியில செத்தாங்களே கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு அங்க போச்சா அரசாங்கத்துல பணம். ஏன் வேலை பெற்றவங்களுக்கு கஷ்டமா இருக்குதா? இல்ல கேட்கிறேன், இப்படி கருப்பு தினத்தை அனுசரிக்க வைக்கிறீங்களே, நியாயமா அரசே? உங்களுக்கு காது கேட்கிறதா? ஒருத்தர் காது காது கேட்டு ஆகணுமே. ரத்தம் துடிக்கிறது, இதயம் துடிக்கிறது. இந்த நல்ல ஆட்சியர்களால தமிழகம் அமைதியான ஆட்சி காமராஜர் செய்யவில்லையா? அண்ணா செய்யவில்லையா? ஏன் ஆட்சி கருப்பு தினம் அனுசரிக்க விடுகிறீர்கள்?
நன்றி அரசே, நன்றி. உங்கள் ஆட்சி எதற்கு தொடரும் என்று நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக தொடராது. ஏனென்றால் எங்கள் பாவத்தை நீங்க வாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், எங்கள் சாபத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறீர்கள் அரசே. நன்றி உறவுகளே.